எல்லாருக்கும் வணக்கம். நாற்பத்தி ஏழாவது நாள் முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகி அந்த முதல் ப்ரோமோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வாரம் எல்லா டாஸ்க்கும் நடந்திருக்குல்ல, இந்த டாஸ்க்கில் யார் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொன்னோன்னே ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக ஒரு ஆள் ரெண்டு பேர் ஒரு பேர் வந்திருக்கு. ஒன்று வந்து திவ்யா, இன்னொன்று வந்து சாண்ட்ரா. சாண்ட்ரா திவ்யா என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி தெரியும். சா திவ்யா உள்ளுக்குள்ளே வந்தப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஓரளவுக்கு கமெண்ட் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு அப்படியே ஓடிட்டு இருந்தாங்க. ப்ரோமோவில் நிறைய வந்துட்டு இருந்தாங்க, அப்படியே டவுன் ஆச்சு. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அப்புறம் திவ்யாவை பற்றி சொல்லி முடிச்சலாம். முதல்ல திவ்யாவுடைய கான்செப்ட் என்னென்னா வந்து அந்த டென்ஷன் ஆகிறதோ இல்லை பார்வதி மாதிரி வந்து அந்த நெகட்டிவ் வைப் எடுத்துக்கிட்டு வந்து கண்டென்ட் பண்ணுறதோ இதெல்லாம் வந்து திவ்யானால் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிட்டு வந்து அவங்க பண்ணாங்க. அது உள்ளுக்குள்ளே வந்த வேகத்தில் வந்து எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆயிடுச்சு. எல்லாரும் அட் அ டைமில் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்ச உடனே இந்த விசிபிலிட்டி இருக்குல்ல, அந்த திவாகர் ச பார்வதி அப்படிங்கிற இடத்த தாண்டி விசிபிலிட்டி வெளியே போனோடனே இப்போ எல்லாருமே அவங்களோட இண்டிவிஜுவல் கேம் ஆடுறதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது அதை ஒன்றும் பண்ண முடியல. அதே மாதிரி டாஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து தனித்துவமாக காட்டுற மாதிரியான எந்த ஒரு ஸ்பேஸுமே எந்த டாஸ்க்குமே சரியாக கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இங்கே ஓடிட்டு இருக்கிற விஷயம். இப்போ வரைக்குமே டாஸ்கில் வந்து பயங்கரமான பர்ஃபார்மரு, டாஸ்க்கு கிங் அப்படிலாம் இப்போ போன வாட்டியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஸோ அதனால திவ்யா அப்படியே டவுன் ஆயிடுச்சு. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சாண்ட்ராவுக்கும் சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இருக்குது. பிரஜின் பிரஜின் ஒன்றும் பண்ணுறதில்ல, ஒரு கண்டென்ட்டும் பண்ணுறதில்ல. பட் ஆனால் பிரஜின் ஒருத்தன் உள்ளே இருக்கான் அப்படிங்கிறனால சாண்ட்ராவுக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது கோர் கண்டென்ட் இருக்குல்ல, அந்த தைரியமாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ஈஸியாக வந்துடுது. அதனால் இது எல்லாத்துலேயும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக பேசிக்கிட்டு காசிப் பண்ணிக்கிட்டு இவங்கள அவங்ககிட்ட குறை சொல்லிக்கிட்டு அவங்க இவங்ககிட்ட குறை சொல்லிக்கிட்டு அப்புறம் அட்வைஸ் பண்ணுறங்கிற பேரில் ஏதோ ஒன்று உருட்டிக்கிட்டு இப்படியே ஓடிட்டு இருந்தனால சாண்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா பெரிய பர்ஃபார்மராக வந்து ஷைன் ஆக முடியல. அதுதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்க விஷயம். இது எல்லாமே த வந்து சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க. இவங்க எல்லாம் இந்த மனநிலையில் பேசுனாங்கன்னா பிரஜினா இருக்கட்டும் சாண்ட்ராவாக இருக்கட்டும் அவங்களோட மைண்டுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து ஓடிட்டுருக்கு. நம்ம பெருசாக ஏதோ சாதிச்சிருக்கோம், பெரிய அளவுக்கு வந்து நம்ம பெரிய டான், இங்கே உள்ளுக்குள்ளே இருக்கவங்களோட நம்ம ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறோம், மீடியாக்குள்ளே இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த மனநிலை அவங்க பேசுகிற எல்லா இடங்களையும் இருக்குது. அது திவ்யாக்கு ஏன் இருக்குன்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் சாண்ட்ராவுக்கும் பிரஜினுக்கு அது இருக்குது. அதனால தான் அவங்க வந்து எல்லாத்த பற்றி பேசும்போது கொஞ்சம் சர்வசாதாரணமாக பேசுகிற மாதிரியோ இல்லை வந்து ஒரு சக போட்டியாளராக மதிக்காத மாதிரி ஒரு த மனநிலைக்குள்ளே இருக்கிறனா வந்து அவங்களுடைய வந்து பெரிய ஒரு ஷைன் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது பர்சனல் லைஃப்குள்ளே போக தேவையில்ல. பட் ஆனால் பிக் பாஸுக்குள்ளேயும் பெரிய அளவுக்கு ஷைன் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். மைண்டுக்குள்ளே வந்து ஒரு ஆட்டிடியூடை வச்சுக்கிட்டு அந்த ஆட்டிடியூடு வந்து சரின்னு சொல்லி நம்பிக்கிட்டு அதை வந்து மற்றவங்ககிட்ட போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது சரியான விஷயம் கிடையாது. பிரஜினுக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸும் சரியாக பண்ண தெரியல. அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக இருந்தார் ஒரு காலத்தில், சீரியல் ஆர்டிஸ்டாக. பட் ஆனால் இங்கே வந்து ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டாக கூட வர முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் பிரஜின் இருந்து வந்திருக்குது. உள்ளுக்குன்னு வரும்போது டமால் டுமின்னு உடச்ச மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அப்போ வைல்ட் கார்டு என்ட்ரிக்குள்ளே வர எல்லாருமே இப்படி தான் உடச்சி கிடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அவங்கள பல்ஸை பிடிச்சி அவங்க எதை வச்சு நம்ம கண்டென்ட்டாக மாற்றணுங்கிறது ஒரு தனி திறமை. அந்த திறமை வந்து பிரஜின்ட்ட கிடையாது. சாண்ட்ராட்ட அந்த திறமை இருக்குது. பட் ஆனால் அதை கரெக்டாக யூஸ் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆட்டிடியூட் வந்து மறைக்குது. அதனால தான் பர்ஃபார்மன்ஸில் அடி வாங்கிருக்குது அப்படிங்கிறதான் இப்போதைக்கு இன்றைக்கி புரிஞ்ச விஷயம்.
ஸோ இதை வச்சுக்கிட்டு என்ன நடக்க போகுது? ஏன்னா ஏற்கனவே என்னென்னமோ கொளுத்தி போட்டார் பிக் பாஸ், ஒன்று ஒன்றா கொளுத்தி போட்டார், கெஸ்ட்டு வந்தாங்க, அவங்க பேசினாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. பட் ஆனால் எதுவுமே வந்து பல்ஸ் எடுக்கல. அப்படிங்கும்போது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்காச்சும் உங்களை நோண்டி விட்றேன், இன்றைக்காச்சும் ஏதாவது பேசி தொலைங்கடா, இந்த வாரம் நாளைக்கு அப்புறம் எதை வச்சுடா நாங்கள் வந்து கண்டென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள வந்து பிக் பாஸ் உட்காந்து நிற்கிறாப்புல. ஸோ நாளைக்கு யார் எலிமினேட் ஆக போகிறாங்கன்னு தெரில. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வச்சு எப்படி உருட்டுறதும் தெரில அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை ஓடிட்டுருக்கு. நாற்பத்தி ஏழாவது நாள் இன்றைக்கி இந்த விஷயத்துக்கு பிறகு என்ன பேசுனாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து நிறைய பேசலாம். உங்களுக்கு என்ன தோணுது? இதே லெவலில் தான் போயிட்டுருக்குமா இந்த பிக் பாஸ் வந்து சீசனாக? நம்ம வந்து ஓகே ஓரளவுக்கு சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக போனால் கூட ரொம்ப பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்த நோக்கி நகர்ற மாதிரி ஒரு பீ ஃபீலே இல்லை. டெய்லி எபிசோட் பார்க்குறோம், லைவில் பார்க்குறோம், பார்க்கும்போது நமக்கு என்ன தோணணும், சரி என்னடா அடுத்து வரப்போகுது அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி வரணும். ஒரு நாள் நல்லா பண்ணுறானுங்க, நல்லா ஓடுது, அடுத்த நாள் அப்படியே சப்புன்னு போயிடுது. ஏன்னே தெரில. நானும் என்னென்ன ஆங்கிளையும் யோசிச்சு பார்க்குறேன், ஏன் இதெல்லாம் பண்ணலாமே, ஏன் ஓப்பன் மைண்டடாக இருக்கலாமே, ஏன் இதெல்லாம் சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க, கேள்வி கேட்க ஏன் யோசிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு நிறைய தாட் ப்ராசஸ் ஓடுது. ஸோ இவங்களை வச்சு இவ்வளோ தான் பண்ண முடியும், அதான் வேறு வழி கிடையாது. இப்போது நீங்கள் ஒரு ஆட்டு கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா ஓகே, செம்மறி ஆடு கூட்டம்னா என்னென்னா, ஒரு செம்மறி ஆடு இருக்குன்னா ஒரு பக்கத்தில் போகுதுன்னா அது பின்னாடியே எல்லாரும் போவாங்க. அந்த மாதிரி இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ள என்னென்னா எல்லாருமே தனித்தனி செம்மறி ஆடுகளாக இருக்காங்க. அவங்கவுங்க ஒவ்வொரு கூட்டத்தை சார்ந்தவங்க, ஒரு இடத்துல நிற்கவே மாட்டேன்றாங்க. எல்லாரும் ஒரு கோர் கண்டென்ட்டில் வந்து இணைவாங்க. யாராவது ஒருத்தவங்க ஒரு பர்டிகுலர் பர்சன் எல்லாத்தையும் அப்படியே வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பல்ஸ் எடுப்பாங்க, ஒரு ஹீரோயிக் பல்ஸ் எடுப்பாங்க பிக் பாஸில். அந்த மாதிரி ஹீரோயிக்கான பல்ஸ் வந்து இந்த பிக் பாஸ் சீசனில் கிடையாது. நாமினேஷன் லிஸ்ட்டை பார்த்தாலே தெரியும், எவனா ஒருத்தன் ஆறு ஏழு பேர் வந்து மொத்தமாக நாமினேட் பண்ணுவானா, அந்த மாதிரி ஏதாவது சூழ்நிலை வருமா? ஒரு பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே ஒரு புத்திசாலித்தனம் இருக்கணும். எப்படின்னா, இந்த வாரம் இவன் நம்ம வந்து நம்மளோட ஒட்டுமொத்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே இவன் மட்டும் ஒழுங்காக பண்ண மாட்டேன்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வரும். எல்லாத்தையும் நாமினேட் பண்ணிவிட்டீங்கன்னா அப்போ எல்லாரும் அப்படியே உட்காந்துட்டே இருப்பேன், சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் வெளியே போவான். இந்த இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டோட உள்ளுக்குள்ளே உட்காந்து இந்த பிரவீன் வெளியே போலியா, அந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத ஆட்கள் வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து இந்த இது உப்புமா கம்பெனி மாதிரி உட்காந்துருக்க பல பேர் உள்ள சர்வே ஆகிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு, இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். நமக்கு தோணலாம்னு சொல்லிட்டேன், உங்களுக்கு தோன்றது தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க, நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.